Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறதுன்னு பார்த்திங்கன்னா சிக்கன் 65 ரொம்ப ஈஸியாக கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க. நான் ஃபஸ்ட்டு சிக்கனை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேங்க. ரொம்ப சிம்பிள், ஒன்றுமே இல்லை. சிக்கன் 65 மசாலா 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி மாவு வந்து 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இதுக்கு தேவையில்ல. இது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அந்த சிக்கனில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து தண்ணியே இல்லாமல் நல்லா வந்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த சிக்கனில் இருக்கிற ஈரமே வந்து போதும், நம்ம தண்ணியை தெளிக்க தேவையில்ல. அப்படி உங்களுக்கு தண்ணி தேவைன்னா லைட்டாக வந்து தெளித்து விட்டுக்கோங்க. தெளித்து விட்டுட்டு நல்லா வந்து கை வச்சு நல்லா பெசருங்க. நல்லா அழுத்தி பெசருங்க. அப்போ தான் அந்த சிக்கனுக்குள்ளே எல்லாமே வந்து ஏறும். உப்பு காரம் எல்லாமே வந்து ஏறும். இதில் நம்ம வந்து தயிர் சேர்க்கலை, முட்டை சேர்க்கலை, அப்புறம் வந்து எலுமிச்சைப்பழம் சேர்க்கலை, எதுவுமே சேர்க்கலை. வெறும் சிக்கன் 65 மசாலா, அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது 3 மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு கூட சேர்க்கலங்க. ஏன்னா வந்து சிக்கன் 65 மசாலாவில் உப்பு இருக்கும். அதனால் பார்த்துக்கிட்டு வேணும்னா நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இதுவே போதும். இதை வந்து ஒரு 1 hour வந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருங்க, நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம பொரிச்சிக்கலாம். பாருங்கள், 1 ஹவருக்கு அப்புறம் நான் எடுத்து வச்சுருக்கேன். வெளியில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம பெசரி வச்சுருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து ஹீட் ஆகிடுச்சு. சின்ன சின்னதாக போட்டால் ஈஸியாக வந்து வெந்துடும், ரொம்ப டைம் எடுக்காது. அதனால தான் நான் ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிள் தாங்க, எல்லாருமே ஈஸியாக செஞ்சிடலாம், சட்டுனே முடிஞ்சிடும். இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. நல்லா வந்து இதை கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே நம்ம இதை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான சிக்கன் 65 இது. இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் நம்ம வீடியோஸை மறக்காமல் பார்க்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம சிக்கன் 65 வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது எல்லா டிஷ்க்கும் சூப்பராக இருக்குங்க. ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே வந்து சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சின்ன பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இதை செஞ்சு கொடுங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.